வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகளை பற்றிய ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். பிளட் ப்ரெஷர் இல்லாதவங்களுக்கு கூட பார்த்தா பிளட் ப்ரெஷர் வந்துடும் போல. அந்த அளவுக்கு நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, INDI கூட்டணி 150 தாண்டாது அப்படின்னு தான் ப்ராமிஸாக எதிர்பார்த்தேன். 150 அவங்க தாண்ட மாட்டாங்க அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் பேசும்போது அப்படி தான் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா 200 வந்து INDI கூட்டணி கிராஸ் பண்ணி 227, ஒரு காம நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 225 வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. bjp கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க 297 சீட்ஸில் வந்து முன்னிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. மெஜாரிட்டிக்கு 273 வந்து தேவை. ஆனால் இப்போ வரைக்கும் bjp மெஜாரிட்டியை வந்து டச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 சீட்ஸில் அவங்க முன்னிலை பெறணும், 35 சீட்ஸை வந்து அவங்க கூடுதலாக அடிஷ்னலாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளில் என்டிஏ மற்றும் INDI கூட்டணி இடையேயான அந்த வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 5000 வாக்குகளை விட கம்மியாக வந்து இருக்குது. அதனால இனி வரக்கூடிய டயத்தில் என்ன வேணாலும் ட்விஸ்ட் வந்து நடக்கலாம். bjp மெஜாரிட்டி வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி என்ன நிலவரம் அப்படிங்கிறத பொறுமையாக பார்க்கணும். பாஜக இந்தியா ஃபுல்லாக போட்ட பிளானு சக்ஸஸாக தான் வந்து நடந்திருக்கு. அவங்க எவ்வளோ தொகுதிகளை எதிர்பார்த்தாங்களோ ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதை வந்து அவங்க வாங்குறாங்க, முன்னிலையில் இருக்காங்க. 2-3 மாநிலங்களை தவிர. ஃபர்ஸ்ட் என்னன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் யார் கம்ப்ளீட்டாக ஸ்வீப் அடிக்கிறாங்களோ அவங்க வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு தீம் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி உத்தரப்பிரதேசத்தில் பாஜக கூட்டணியை விட INDI கூட்டணி கூடுதலான தொகுதிகளில் முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 40+ தொகுதிகளில் INDI கூட்டணி முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறதான். இப்போ பாஜக மெஜாரிட்டியை டச் பண்ணுறதுக்கு இப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கும் 200க்கு மேலே INDI black வந்து ஒரு புஷ் ஆனதுக்கும் காரணமே உத்தரப்பிரதேசம் தான். அப்போ உத்தரப்பிரதேசம் bjp calculation கொஞ்சம் வந்து மிஸ் ஆயிருக்கோ அப்படிங்கிற சில கேள்விகள் வந்து முன்வைக்கப்படுது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய தொகுதிகளில் உத்தரப்பிரதேசத்திலேயே நிறைய தொகுதிகளில் அந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 5000 வாக்குகளுக்கு குறைவாக இருக்குது. அதனால கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் மொத்தம் 48 தொகுதிகள் இருக்குது. இப்போ வரைக்கும் INDI கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியை விட முன்னிலையில் இருக்காங்க. இப்போ வரைக்கும் bjp கூட்டணி மகாராஷ்டிராவில் 21 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. INDI கூட்டணி பார்த்தீங்கன்னா 26 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 1. ஓகே, அப்போ மகாராஷ்டிராவும் கொஞ்சம் ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல இருந்து மீண்டு வருமா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பெருசா கை கொடுத்த தொகுதி என்ன தெரியுமா, மாநிலம் என்ன தெரியுமா, ஒடிஷா தாங்க. முன்னாடி மாதிரியே நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, மொத்தம் 21 தொகுதிகள் ஒடிஷால இருக்கு. அதுல குறைஞ்சது 18 தொகுதிகளை வந்து பாஜக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக் இருக்கோம். அது கிட்டத்தட்ட நடந்திருக்குங்க. இப்போ வரைக்கும் bjp 18 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. பிஜு ஜனதா தளம் பார்த்தீங்கன்னா 2 தொகுதி, காங்கிரஸ் வந்து 1 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒடிஷால சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. இப்போதைக்கு நிலவரப்படி ஆட்சி அமைப்பதற்கான டைரக்ஷனை நோக்கி பாஜக நகர்ந்துக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒடிஷால bjp ஆட்சி அமைப்பதற்கான சூழல் இப்போ வந்து நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒடிஷா bjpக்கு நல்லா வந்து கை கொடுத்துருக்கு. மேற்கு வங்காளமும் bjpக்கு ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தியிருக்கு. மேற்கு வங்காளத்தில் எல்லா எக்ஸிட் போல் படி பார்த்தீங்க, ஒப்பீனியன் போல் படி பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 25 தொகுதிகளை bjp வந்து ஜெயிக்கும் அப்படின்னு நிறைய பேர் ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு நிலவரப்படி திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி வெஸ்ட் பெங்காலில் நல்ல லீடிங்கில் வந்து இருக்காங்க. bjp 15 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 24 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. காங்கிரஸ் 3 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எனக்கு என்ன கவலை அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் இப்படி தான் 2021 டிஎம்சி பார்ட்டி ஒரு பெரிய ஒரு வெற்றி அடைந்த பிறகு தேர்தலுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு வன்முறை வந்து நடந்துச்சு. டிஎம்சி பார்ட்டி தொண்டர்கள்லாம் பாஜக தொண்டர்களை போட்டு பார்க்குற இடத்துல எல்லாம் அடித்தாங்க. அது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் திருப்பியும் நடக்கக்கூடாது. இராணுவம், காவல்துறையெல்லாம் ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து கொடுக்கணும் அங்கே இருக்கக்கூடிய பாஜகவுடைய தொண்டர்களுக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. முக்கியமாக பாஜக இந்த வாட்டி எடுத்த ஸ்மார்ட்டான மூவ், முக்கியமான மூவ் என்ன தெரியுமா? தெலுங்கு தேசம் பார்ட்டியோட கூட்டணி வச்சது தான். இந்த கூட்டணி வைக்கும்போது நான் நிறைய பேர்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் கூட என்ன சொன்னேன்னா, எதுக்காக டிடிபி பார்ட்டியை வந்து bjp நம்புறாங்க? இதுக்கு முன்னாடியே பல வாட்டி தெலுங்கு தேசம் பார்ட்டி பாஜகவுடைய முதுகில் குத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் bjp இல்லாமல் ஒரு புதிய ஒரு அணியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு எல்லாம் முயற்சி வந்து மேற்கொண்டாரு. அப்புறம் எதுக்காக மறுபடியும் தெலுங்கு தேசம் பார்ட்டியோட கூட்டணி வந்து வச்சிருக்காங்க? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி பாஜகவுக்கு எந்த ஒரு இம்சையும் பண்ணல. பாஜக கொண்டு வந்த பல சட்டங்களுக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி சப்போர்ட் பண்ணியிருக்கு, ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அப்புறம் எதுக்காக டிடிபியோட வந்து bjp அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஆனால் அது நல்லது தான் அப்படிங்கிறது இப்போதான் தெரிய வருது. மொத்தம் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 25 தொகுதிகளில் 20 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வந்து லீடிங்ல வந்து இருக்காங்க. அப்போ bjp என்டிஏ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மெஜாரிட்டி மார்க்கெல்லாம் வந்து தாண்டிட்டாங்க. இந்த மெஜாரிட்டி மார்க்கை தாண்டினதுல மிக முக்கியமான பங்கு தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய பங்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஓகே, பாஜகவினர் நிறைய பேர் என்ன நம்பிக்கை தெரிவிக்கிறாங்கன்னா, 2 மணி, 3 மணி, 4 மணி நிலவரப்படி நிச்சயமாக பாஜக தனி பெரும்பான்மையை நிச்சயமாக வாங்குவாங்க. இன்னும் ஒரு 35 சீட்ஸ் தானே கண்டிப்பாக வாங்குவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நிறைய பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல நம்பிக்கை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த பக்கத்து INDI கூட்டணியும் கொஞ்சம் மகிழ்ச்சியில தான் இருக்காங்க. ஏன்னா 150 எல்லா எக்ஸிட் போலும் 150 கூட வராது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது 220, 225 வரைக்கும் இப்போ வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு கொஞ்சம் குஷியில் பார்த்தீங்கன்னா INDI கூட்டணி இருக்காங்க. இப்போ கவனிச்சு பார்த்தீங்களா, இந்நேரம் பாஜக பார்த்தீங்கன்னா 350, 360 இப்படியெல்லாம் போயிருந்தாங்க, என்டிஏ போயிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க இவிஎம் தான் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருப்பாங்க, கத்திருப்பாங்க INDI கூட்டணி. இப்போ டஃப்பான ஒரு ஃபைட் இருக்கிறதுனால 220 ப்ளஸ் INDI கூட்டணி வந்து இப்போ முன்னிலையில் இருக்கிறதுனால இவிஎம்மை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க பாருங்க, இவிஎம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இதுதான் INDI கூட்டணிகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய முரண்பாடு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்லேயே இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். கோயம்புத்தூர் தொகுதியில் என்ன நிலவரம், ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க, இனி எவ்வளோ சுற்று வாக்குகள் வந்து பேலன்ஸ் இருக்குது, வாக்கு எண்ணிக்கை பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அடுத்து வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.